ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாவக்காய் தொக்கு செய்ய போகிறாங்க. அது எப்படி செய்கிறதுங்க வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இது பாவக்காய் வந்து அரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் உப்பு மஞ்சள் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அதை ஊற வச்சுட்டா பாவக்காய் நல்லா சாஃப்டாயிரும். இப்போ எண்ணெய் ஊற்றி பாவக்காய் வந்து இதில் வறுத்துட்ருக்குறாங்க. இப்போ அதே எண்ணெயில் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். பாவக்காய் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 2 பெரிய வெங்காயம் 4 தக்காளி அடித்து வச்சுருக்கிறேங்க. பச்சையை போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் பச்சையாக போட்டு இதில் அடித்து போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா வதங்கட்டும். இதில் வந்து இப்போ என்னென்ன பொடி போடுறதுன்னு காட்டுறேன். இதில் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். புளிக்குழம்பு கொஞ்சம் காரம் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா அதை பரட்டிக்கணும். இப்போ நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் இதை பரட்டியாச்சு. இப்போ இதில் வறுத்து வச்சுருக்கிற பாவக்காய் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை பரட்டிக்கலாம். இப்போ தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். இப்போ பாவக்காய் தொக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா நான் கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வச்சு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.